கருமத்தம்பட்டி நகராட்சியில் திமுக வார்டு கவுன்சிலர் வார்டில் குப்பையை அகற்றவில்லை என கூறி உள்ளிருப்பு போராட்டம். சூலூர் ஜனவரி இரண்டு சூலூர் அருகே கருமத்தம்பட்டி நகராட்சியில் திமுகவை சேர்ந்த ஐந்தாவது வார்டு உறுப்பினர் வார்டு பகுதிகளில் குப்பைகளை அகற்றப்படுவதில்லை என கூறி வியாழக்கிழமை திடீரென உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். இவருடன் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில அமைப்பு செயலாளர் பிரபாகரன், மேலும் இரண்டு பொதுமக்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சூலூர் அருகே கருமத்தம்பட்டி நகராட்சியில் திமுகவை சேர்ந்த ஐந்தாவது வார்டு உறுப்பினர் வியாழக்கிழமை திடீரென உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். ஐந்தாவது வார்டு மட்டுமல்லாது பிற வார்டுகளிலும் குப்பைகளை சரிவர அகற்றுவதில்லை என கூறி பலமுறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டும் பலன் இல்லை. ஆகவே உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதாக கருமத்தம்பட்டி நகராட்சி ஐந்தாவது வார்டு உறுப்பினர் தங்கமணி மற்றும் பொதுமக்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் தங்கமணி ஆளும் கட்சியை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் நகராட்சி தலைவர் நித்யா மனோகரன் ஆளும் திமுகவை சேர்ந்தவர். உள்ளிருப்பு போராட்டம் பற்றி பேசிய ஐந்தாவது வார்டு உறுப்பினர் தங்கமணி கூறியதாவது: பலமுறை நகராட்சி தலைவரிடம் குப்பைகளை அகற்றுவது பற்றி புகார் தெரிவித்தேன் மற்றும் அதிகாரிகளிடமும் இது பற்றி புகார் கூறினேன். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. எப்போது கேட்டாலும் குப்பை அள்ளுவதற்கான கான்ட்ராக்ட் எடுத்த ஒப்பந்ததாரர் செந்தூர் இண்டஸ்ட்ரீஸ் என்னும் ஒப்பந்ததாரரை நீக்குவதாக மட்டும் கூறுகிறார்கள். ஆனால் இதுவரை எந்த பலனும் இல்லை. இதனால் நகராட்சி பகுதியில் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் அதிகரித்து வருகிறது. மேலும் தற்போது குளிர்காலம் என்பதால் இந்த சுகாதார சீர்கேட்டால் ஐந்தாவது வார்டு மற்றும் பிற வார்டுகளில் உள்ள பொதுமக்களுக்கு அதிக அளவில் நோய் தொற்று ஏற்பட்டுள்ளது எனவும் குறை கூறினார். இந்த போராட்டத்தில் ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் தங்கமணி, அவரது கணவர் பழனிசாமி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில அமைப்புச் செயலாளர் பிரபாகரன், அப்பகுதியை சேர்ந்த கணேசமூர்த்தி உள்ளிட்டோர் நகராட்சி அலுவலகத்திற்குள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாங்கள் வியாழக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், இன்று ஒரு நாள் அடையாள போராட்டமாக உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவதாகவும், இது பற்றி அதிகாரிகளுக்கு தெரிவிக்கவே இந்த போராட்டம் நடத்துவதாகவும், மேலும் இவ்வாறு சீர்கேடு தொடர்ந்தால் பொதுமக்களை திரட்டி நகராட்சி முன்பு மாபெரும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர். இது பற்றி நகராட்சி ஆணையாளர் பாரதியிடம் கேட்டபோது குப்பை அகற்று ஒப்பந்ததாரர் சரிவர பணியை செய்வ செய்வதில்லை. இது குறித்து நகராட்சி மூலம் அவருக்கு விளக்கம் கேட்டு பலமுறை நோட்டீஸ் கொடுத்துள்ளோம். தற்போது இந்த ஒப்பந்ததாரரை அகற்றிவிட்டு வேறொரு ஒப்பந்ததாரருக்கு ஒப்பந்தம் வழங்க உள்ளோம். தற்போது அனைத்து வார்டுகளிலும் குப்பை எடுக்கும் பணியை விரைவுபடுத்தியுள்ளோம் என கூறினார். மேலும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட ஐந்தாவது வார்டு உறுப்பினர் மற்றும் அங்கிருந்தவர்களுடன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் இனிமேல் முறையாக குப்பைகள் அள்ளப்படும் என்று உறுதியளித்ததால் உள்ளிருப்பு போராட்டத்தை மாலை நான்கு மணிக்கு முடித்துக் கொண்டனர். ஆளுங்கட்சியை சேர்ந்த வார்டு உறுப்பினர் நகராட்சி அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.